வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இறை சாதனை மார்க்கத்தினுடைய ஆனந்த யோக நிலையத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஆனந்த யோக நிலையம் ஒரு தெய்வீகமான இயற்கையான சூழல் அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய வரவேற்பறை நுழைவாயில் இப்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஹ் கட்டணத்தினுடைய முன்பகுதியில வரவேற்பு அறை மிக சிறப்பாக ஆஹ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்தது அந்த வரவேற்பறைக்குள்ளேயே ஒரு சின்ன ஆஹ் மகரிஷியுடைய புத்தகங்கள், ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான ஒரு ஏற்பாடு இருக்கும். இங்கே வரவேற்பாளர் இருப்பாங்க. அதற்கு உள் அறை நம்ம அலுவலக பயன்பாட்டிற்காக வைத்திருக்கிறோம். இங்கே பணிகள் எல்லாம் யூடியூப், ஜூமுக்கான கிளாஸஸ் எல்லாம் அங்கே நடக்கும். இது வரவேற்பறையிலேருந்து உள்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹால், சரிங்களா? இது வரவேற்பறைக்கு வெளியே வந்தீங்கன்னா நம்முடைய பெரிய கதவுகள் இரண்டு இருக்கும். அதில் கைப்பிடிகள் பெரியவங்களுக்கு ஏறி வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கொசுவலை எல்லா இடத்துலையும் ரொம்ப சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த இன்செக்ட்ஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இது வந்து நம்முடைய ஹால், பெரிய ஹால். கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் வரைக்கும் இந்த ஹால் உட்கார முடியும், உட்காந்து பயிற்சி எடுக்கிறவங்க. பட் ப்ராக்டிஸ் பண்றவங்க நூறு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இது ஹாலுடைய முழு தோற்றம். குறிப்பாக அது ரெண்டா டிவைட் பண்ணியிருக்கோம், ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். ஒரு பகுதி மேடை பகுதி, முன்பக்கம் பெரிய நல்ல மேடை, நல்ல பெரிய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கூட பண்றதுக்கான அளவுக்கு அது வந்து பிளான் பண்ணியிருக்கோம். உள்ள வந்து அரங்கம், பெரிய அரங்கம். இதுல ஜென்ஸ் தங்கிறது இதே இடத்துல தான். அதே சமயம் ஆஹ் பயிற்சி இந்த ஹாலில் தான் மெயினாக நடக்கும். இதுதான் பயிற்சி ஹால், சரிங்களா? டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மறைப்பு சென்ட்ரல் ஒரு பெரிய மறைப்பு வச்சிருக்கிறோம். அதனுடைய பேக் சைடு பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்குவதற்கான அறை, அவங்களுக்கு ஒரு ப்ரைவசியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அது ஃபுல் கவர்டாக இருக்கும், சரிங்களா? அதுவும் ஒரு பெரிய ஹால், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே ஸ்டே பண்ணிக்கலாம், நீட்டாக தங்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓலையில மேய்ஞ்சிருக்கிறோம். ஏன்னா இது மெடிடேஷன் பண்ற இடம் குளிர்ச்சியா இருக்கணுங்கிறதுனால ஃபுல்லாவே இந்த இடம் ஃபுல்லாவே வந்து ஓலையில மேய்ஞ்சிருக்கோம். அதுக்கு மேலே ஷீட் போட்டிருக்கோம். அதனால இடம் வந்து குளிர்ச்சியா இருக்கும், அதிகப்படியான வெப்பநிலை இல்லாமல் இருக்கும். ஏன்னா தியானம் பண்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களோட அறையில உள்ள போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ஒட்டி ஒரு எயிட் பாத்ரூம்ஸ் வந்து அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? வெஸ்டர்ன்ல நாலு, இந்தியன் டாய்லெட் நாலு இருக்கும். அது அவங்களுக்கு போதுமான அளவுக்கு எனஃபாக இருக்கும். ஃபுல்லாக கவர்டாக இருக்கும். அந்த ஏரியா மட்டும் கவர்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரைவசியாக இருக்கணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஈஸியாக இருக்கணுங்கிறதுனால அந்த கான்செப்ட்ல அங்கே பண்ணியிருக்கோம். அதனோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆர்ஓ. இங்கே வந்து ஆர்ஓ வாட்டர் வச்சிருக்கிறோம். நேச்சர் வாட்டர் தான் குடிக்கணும்னு சொல்கிறோம். பட் புதுசாக வர்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால R O water then nature water ரெண்டுமே நமக்கு கிடைக்குது. இது வந்து ஹாலினுடைய ஃப்ரண்ட் சைடு. இங்கே பானை தண்ணீர் அதுதான் முழுமையாக பயன்படுத்துகிறோம். ஏன்னா இயற்கையோட இயற்கையாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு அது கொடுக்குது. அதே போல் லெஃப்ட் சைடு டோர், இந்த side main side gents side இருந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா லேடிஸ் பாத்ரூமோட பேக் சைடில் அப்படியே ஒரு எயிட் பாத்ரூம்ஸ் வந்து ஜென்ஸுக்காக பண்ணியிருக்கோம். ஏன்னா bathroom facility very very important ஒரு பிளேஸில். சரிங்களா? அதுலேயும் நாலு வெஸ்டர்ன் நாலு இந்தியன் டாய்லெட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் தங்குறப்போ அந்த ஃபெசிலிட்டி நல்லா இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். நம்ம கேம்பஸ்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பாத்ரூம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதை சுற்றி வந்து நல்ல இயற்கையான இடங்கள், நம்ம வாகனங்கள் நிறுத்துறதுக்கெல்லாம் நல்ல வசதியான இடங்கள், சுற்றிலும் ஒரு இயற்கையான ஒரு சூழல் தான் இருக்கும். மரங்கள், நிறையா விவசாய பணிகள் எல்லாம் நடக்குது. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய இடம் வந்து இது பெண்களுக்கான இந்த மண் குளியல், வாழை இலை குளியல் இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பண்ணுறதுக்காக டோட்டலாக ஒரு கவர்டான ஒரு மறைப்பு. அதுலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு நந்தவனம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது செடிகள் மரங்கள் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நந்தவனம் இந்த இடத்துல வச்சிருக்கோம். நம்ம ரிலாக்ஸாக இருக்கிறப்ப அப்படியே அங்கே போய் இயற்கையோட இயற்கையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Okay, super. இது வந்து ஃபர்ஸ்ட் பில்டிங்கோட பிளேஸ். இதனோட பேக் சைடு. இதில் அப்படியே நம்ம அந்த வாக் பண்ணிட்டு ஆப்போசிட் இருக்கிற பில்டிங் அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உணவகத்துக்காக அந்த பில்டிங் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுல ஒரு மூணு ரூம்ஸ் வந்து முன்னாடி கிரியேட் பண்ணிட்டோம் ஜாயின்டா. அதுல ஒன்று வந்து நம்ம அருட்பணியாளர்கள் சர்வீஸ் பண்றவங்க தங்குறதுக்கான ஒரு அறை, நடுவில் இருக்கிறது லைப்ரரி. ஏன்னா இங்க வரக்கூடிய மக்கள் நிச்சயமா ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது அறிவு சார்ந்த விஷயம். ஐஎஸ்எம் நூலகம், இங்க நிறைய புத்தகங்கள், பல மகான்களுடைய புத்தகங்கள் இங்க வந்து வச்சிருக்கிறோம். ஆஹ் அதை சிறப்பா அறிவை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த இடத்துல பல அன்பர்கள் இதுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்துல நன்றி. இந்த மொத்த பில்டிங்குமே வந்து நம்ம அன்பர்கள் எல்லாரும் கொடுத்த நன்கொடையால் உருவாக்கப்பட்டது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம பெரிய நன்றி சொல்றோம். ஆஹ் அதே போல ஆஹ் அந்த கட்டடத்தினுடைய இடது பக்கம் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பாத் நம்ம ஒரு டெஸ்க்ல போட்டிருக்கோம். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு உணவகம். அதில் நடந்து வாக் பண்ணி போனோம்னா ரைட் சைடு ஒரு பெரிய உணவகம். உணவகத்துல ஒரு நூறு பேர் அட் அ டைம்ல கீழே உட்காந்து சாப்பிடலாம். இங்க வந்து எல்லாமே என்ன பண்றோம்னா ஒரு இயற்கையான வாழ்க்கை முறை. நம்ம முன்னோர்கள் கீழே உட்காந்து சாப்பிட்டாங்க, அந்த மெத்தட் அப்படிதான் நம்ம அதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால நூறு பேர் கீழே அமர்ந்து சாப்பிட முடியும். வேணுங்கிறவங்களுக்கு சேரோ நம்ம போட்டு உட்காந்துக்கலாம். ரொம்ப முடியாதவங்களுக்கு மற்றதுக்கு அந்த நேச்சர் பழக்கத்துக்கு வரணுங்கிறதுனால நம்ம அப்படி பண்ணியிருக்கோம். அதற்குள்ள பார்த்தீங்கன்னா கிச்சன், சமையலுக்கான ஒரு தளமா வச்சிருக்கோம். ஸ்டோர் ரூம் இருக்கு. இப்போ அதுல இருந்து அப்படியே வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடு ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கான விஷயம் ஒரு பத்து சிங்க் இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஒரு நூறு பேர் வந்தாலும் ஒரு ஈஸியா ஹேண்டில் பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது கேன்டீனோட ரைட் சைடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மரங்கள் நம்முடைய மரங்காவலர்கள் கொடுத்த நன்கொடையில அங்கே நட்டப்பட்டிருக்கு. அதெல்லாம் இப்போ சிறப்பாக இப்போ தான் துளிர்த்துட்டு இருக்கு. நல்லா மழை காலம் நல்லா துளிர்த்துட்டு இருக்கு. இன்னொரு ஓரிரு ஆண்டுகள்ல இது ஒரு மிக அற்புதமான ஒரு வனமாக, தியான வனமாக, நந்தவனமாக இருக்கும் நிச்சயமாக. அதுக்கு பக்கத்தால பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு அடியில நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடப்பாக்கல் போட்டிருப்போம். அங்க ஒரு தியானத்திற்கான ஒரு இடத்த தயார் பண்ணிட்டு இருக்கோம். மரத்துக்கு அடியில, அது ஃபுல்லாவே ஒரு நாலு இந்த மரங்களுக்கு அடியில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது இன் ஃபியூச்சர் ப்ராசஸ்ல இருக்கு. இப்போ நேச்சரா இருக்கிறப்போ நம்ம பண்ண முடியும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா நம்ம இடத்துல சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும், நேச்சரா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பக்கத்தால ஃபுல்லா விவசாயம், சுற்றிலும் விவசாயம் இருக்கு. கீரை சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் பாக்கறக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சரிங்களா? ஆஹ் நல்லா எல்லா விதமான கீரைகளும் இங்க வந்து சாகுபடி பண்றாங்க. சரிங்களா? பல விதமான கீரைகள் சாகுபடி பண்றாங்க. சுற்றிலும் தென்னை தோப்புகள் நிறைய இருக்கு. நம்ம அப்படியே ஃப்ரீயா இருக்கிற டைம்ல அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரலாம். ஆஹ் பனைமரம் அது எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி தான். பட் பனைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய ஒரு பவர் இருக்கு. ஆஹ் கீரை அறுவடை, சரிங்களா? கீரை ரெகுலரா பயிர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதற்கான ஒரு அற்புதமான பணி நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அங்க பணியாளர்கள்லாம் சிறப்பா பணி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? பார்க்கறக்கே சந்தோஷமா இருக்கு. ரெகுலரா அவங்க ஒர்க் வந்து நடந்துட்டே இருக்கும். நம்ம வேணும்னா இங்க கீரை கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நீங்க போறப்போ பக்கத்தாலேயே தான் ஆஹ் செங்கீரை ரொம்ப அற்புதமா வந்திருக்கு இல்லையா? எல்லாமே அப்பப்ப அன்னைக்கு அப்பப்ப கட் பண்ணி அப்படியே நீங்க வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நமக்கு கிடைக்கிறது எவ்வளவு நாள் கழிச்சு கிடைக்குன்னு தெரியல. பட் இங்கிருந்து பாக்குறதுக்கு அந்த பசுமையான இடம் இது நம்மளோட ஆசிரமம் தெரியுது. அங்கிருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்துல. அதே போல ஆப்போசிட்ல சைட்ல பாத்தீங்கன்னா பப்பாளி ஃபுல்லா பயிர் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அது ஒரு பெரிய பப்பாளி தோப்பே வந்து இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் பார்க்கலாம். நீங்க வாக் பண்ணிட்டு போறப்ப அதெல்லாமே பார்க்கலாம்.
அதுல இருந்து அப்புறம் அந்த புற்கள் அதெல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. சரிங்களா? நல்ல இயற்கையான இடம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேர்ல்டுல இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ், ஒரு மன அமைதியான ஒரு கிராம பகுதி சார்ந்த ஒரு இடத்துல புற்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து இருக்கும்போதே நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா காம் ஆயிரும், அமைதியாயிரும். சரிங்களா? இது நம்ம ஆசிரமத்தோட உணவு கூடத்தோட தோற்றம் இங்கிருந்து பார்த்தா தெரியுது. இங்கதான் ஒரு நூற்றி ஐம்பது மரங்கள் இங்கதான் நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? அதெல்லாமே சிறப்பா சொட்டு நீர் இந்த பைப் வந்து ப்ராப்பரா போட்டு எல்லாத்துக்கும் கவனிச்சுட்டு இருக்கோம். அதுவும் சிறப்பா வளர்ச்சி பெற்று கொண்டு இருக்குது. இந்த இடம் தான் சொன்னேன், இந்த நிறைய மரங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மரங்கள் ஒட்டுக்க இருக்கு அந்த இடத்துல, இயற்கையா வந்தது. அதற்கு அடியில ஒரு குடில், தியான குடில் மாதிரி ஒன்று பண்ணணும்னு ஒரு ப்ராசஸ்க்காக இந்த செட்டிங் போட்டிருக்கிறோம். இன் ஃபியூச்சர் அது ப்ராசஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு வெயில் டைம்ல இங்க வந்து உட்காந்துக்கலாம். சரிங்களா? சில கிளாஸ் ஓப்பன் கால் செஷன்ஸ் எல்லாமே இதுல கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அது இன் ஃபியூச்சர் இது ஒரு அற்புதமான ஒரு தியான கூடமாக மாறும். இது நம்ம உணவு கூடத்தினுடைய பின்பகுதி. சரி, அப்படியே போனீங்கன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் காட்சியாகும். சரிங்களா? ஓகே, இதுதான் நம்ம ஆனந்த யோக நிலையத்தினுடைய அற்புத காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஏற்பாடு, இயற்கையோட ஏற்பாடு. பல அன்பர்களுடைய ஆசிகள், உழைப்பு, குறிப்பா வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பரிபூரணமான ஆசிகள் இந்த இடத்துல இருக்கு. இங்க வந்து தியானம் பண்றவங்க, பயிற்சி பண்றவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், ஆஹ் இறை சாதனை மான்கா ஆன்மீக அறக்கட்டளை ஆனந்த யோக நிலையம் மகரிஷியுடைய மகான்களுடைய பரிபூர்ண அருளை பெற்றிருக்கு. நிச்சயமா நீங்க எல்லாருமே வாங்க, குடும்பத்தோட வாங்க. இந்த மையம் உலக மக்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். முடிந்த வரைக்கும் இங்க இலவசமா கொடுக்கறதுக்கான திட்டமிடுதல் தான் பண்ணியிருக்கிறோம். அதனால உங்க எல்லாருடைய வருகையும் நிச்சயமா எதிர்பார்க்கிறோம். ஆஹ் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.